என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 71:14 வசனம். நானோ எப்பொழுதும் நம்பிக்கைகொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நம்பிக்கைகொண்டிருந்து எப்பொழுதும் கர்த்தரை துதிப்பது என்பதே. இந்த சங்கீதம் 71 சங்கீதக்காரன் தனக்கு நேரிடும் அநேகமான எதிர்ப்புகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் இவைகளையெல்லாம் கர்த்தரிடத்தில் சொல்லி முறையிட்டு, கர்த்தாவே, தன்னை ஒருபோதும் நீர் கைவிட வேண்டாம் என்று வேண்டுகிறார். தனக்கு விரோதமாக அநேகர் சதி திட்டங்களையும் தந்திரமான ஆலோசனைகளையும் தன்னை விழப்பண்ண வேண்டும் என்ற முயற்சிகளை செய்தாலும் தன்னை கர்த்தரே காப்பாற்ற வேண்டும் என்று கேட்பதோடு மட்டுமல்லாது தனது நம்பிக்கையை தனது பாடல் மூலமாக தெரியப்படுத்துகிறார். அதாவது தனக்கு என்ன நேரிட்டாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாகவே இருப்பேன் என்றும் இன்னும் அதிகம் அதிகமாகவே கர்த்தரை துதிப்பேன் என்றும் சொல்லுகிறார். தன்னை விழப்பண்ணுகிற சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கொண்டே இருப்பது, அது மட்டுமல்லாது கர்த்தரை இன்னும் அதிகமாகவே துதித்து கொண்டு இருப்பது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக சந்தர்ப்பங்களில் நாம் சோர்ந்து போயிருக்கலாம், எதிர்காலமே இல்லை என்ற நிலையில் இருக்கலாம். ஆனால் நாமும் சங்கீதக்காரனைப் போல இன்னும் அதிகமாகவே கர்த்தரை நம்பி விசுவாசிப்போமாக, இன்னும் அதிகமாகவே கர்த்தரை துதித்து பாடுவோமாக. அப்போதுதான் அதிகம் அதிகமான அற்புதங்களை நாம் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும், காண முடியும். கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றியமைத்து அநேகருக்கு முன்பாக நம்மை சாட்சிகளாக நிறுத்துவாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மீது இன்னும் அதிகம் அதிகமாக நம்பிக்கை வைக்கும்படியாகவும் இன்னும் அதிகமாக உம்மை துதிக்கும்படியாகவும் கிருபை தாரும், பெலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.